வணக்கம் நண்பர்களே, weight loss ஜேர்னிக்குள்ளே வந்து 44வது நாள் ஆயிடுச்சு. நேற்றுக்கு காலையில் எம்டி ஸ்டொமக்கில் வழக்கம் போல் கொஞ்சம் வெந்தயமும் வாம் வாட்டரும் போட்டு தண்ணி குடிச்சாச்சு. அதுக்கப்புறம் நேற்று காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து புட்டு தான் செஞ்சுருந்தேன். புட்டு ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். பச்சை பயிறு நான் ஊற வைக்கலாம் மாட்டேன். ப்ரெஷர் குக்கரில் ஒரு டம்ளர் பச்சை பயிறு எடுத்துகிட்டு அதுக்கு 3 பங்கு தண்ணி ஊற்றி 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்துருவேன். விசில் கணக்கெல்லாம் கிடையாது. 10 நிமிஷம் வச்சு எடுத்தோன்னா நல்லா இந்த மாதிரி வெந்து வந்துடும். புட்டு மாவு ஆல்ரெடி வீட்டில் ரெடி பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, பயிறு ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம புட்டு ரெடி பண்ணிடலாம். வழக்கமாக நான் ஒயிட் சுகர் தான் வச்சு சாப்பிடுவேன். இந்த தடவை அதை அவாய்ட் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு நாட்டு சக்கரை வச்சு ட்ரை பண்ணேன். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்மளோட healthy laddu இருக்கு இல்லையா, ulunthu laddu, இது வீடியோ போட்டிருக்கேன். அதிலேருந்து ஒரு லட்டு எடுத்து அதையும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. மத்தியானம் லன்ச் டைம் வந்துருச்சு. லஞ்சுக்கு என்னென்னா சோறும் முட்டை குழம்பு தான். முட்டை உள்ளேயே அடித்து ஊற்றி வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி குழம்பு வச்சு வச்சுருந்தேன். அதையும் ஊற்றி சாப்பிட்டாச்சு. இதோட ரெசிபியும் நம்ம சேனலில் இருக்குது, நான் ஐ பட்டனில் கொடுக்குறேன். தேவைப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ஈஸியாகவே வச்சிடலாம் முட்டை குழம்பு. அதையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து எனக்கு வந்து ஜூஸ் குடிக்கணும் போல் இருந்தது. சரின்னு சொல்லி ஒரு மாதுளம்பழம் ஜூஸ் தான் எடுத்து குடிச்சிட்டேன். இதில் வந்து பால், தண்ணி, சுகர் எதுவுமே போட மாட்டேன். பழத்தை உரித்து அப்படியே ஜூஸ் எடுத்து குடிச்சிருவேன், அவ்வளோதான். அதுக்கப்புறமா ஈவினிங் காஃபி குடிக்கணும் போல் இருந்துச்சு. வழக்கம் போல் கைக்கு ஒரு கைப்பிடி அளவு வறுத்த நிலக்கடலை எடுத்துகிட்டு அது கூடவே வந்து சுக்கு மல்லி தான் எடுத்திருக்கேன். காஃபிக்கு பதிலாக நான் இதை தான் எடுத்துகிட்டு இருக்கேன். சுக்கு, மல்லி, கருப்பட்டி மட்டும் போட்டு செய்வேன். அப்புறம் நைட்டு டின்னருக்கு வந்து சமைக்காத ஃபுட்டு எடுத்துக்கலாம். காலையிலேயும் மதியானம் நல்லா சமைச்ச உணவு எடுத்துக்கிட்டோம் இல்லையா, அதனால் ஒரு ஆப்பிள், அதுக்கப்புறமா ஒரு 4-5 பேரிச்சம்பழம் ஊற வச்சு வச்சுருந்தேன். ஒரு 6 ஆல்மண்டு அதையும் ஊற வச்சு வச்சுருந்தேன். எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு ஒன்றா அரைச்சி எடுத்துட்டோம்னா சூப்பராக இருக்கும். ஆல்மண்டும் டேட்ஸும் சரியாக அரைப்படலை, கொஞ்சம் அங்கங்கே நர நரன்னு தான் இருந்துச்சு. ஆனாலும் அதை கடித்து சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருக்கும். அப்படியே எடுத்து ஒரு கிளாஸ் ஃபுல்லாக எடுத்து குடிச்சு முடிச்சாச்சு. இவ்வளோ தான் நேற்றுக்கு நான் வந்து டின்னருக்கு எடுத்துக்கிட்ட ஃபுட்டு. டே நேற்று அப்படி தான் போச்சு. நேற்றுக்கு எவ்வளோ ஸ்டெப்ஸ் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். நேற்றுக்கு வந்து சூப்பராக 10,000 ஸ்டெப்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டேன். ஒரு நாளைக்கு 10,000 ஸ்டெப்ஸ் மினிமம் நடக்கணும்னு சொல்லி கோல் செட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து டெய்லி டெய்லி நடந்துட்டு வர்றேன். என்றைக்காவது உடம்பு சரியில்லைன்னா மட்டும்தான் நடக்க மாட்டேன். இது வந்து வெயிட் லாஸ்க்கு கண்டிப்பாக எனக்கு ஹெல்ப் பண்ணுதுன்னு தான் சொல்லுவேன். ரெகுலராக பண்ணும்போது நமக்கு வந்து ரிசல்ட் நல்லாவே தெரியும். நேற்றுக்கு வந்து நான் என்னென்னலாம் பண்ணினேன், என்னென்னலாம் பண்ணலை அப்படிங்கிறதையும் நோட்டில் நோட் பண்ணி வச்சிட்டேன். 10,000 ஸ்டெப்ஸ் நடந்துட்டேன். ஒரு டைம் வந்து சமைக்காத உணவு சாப்பிட்டுட்டேன். ஒயிட் சுகர் வந்து நேற்று எடுக்கவே இல்லை. நைட்டு டின்னர் வந்து 6 மணிக்கு முன்னாடி முடிச்சிட்டேன். 3 லிட்டர் தண்ணியும் குடிச்சு முடிச்சிட்டேன். நம்மளுடைய இதுதான் 4 4 ஸ்டெப்ஸ் தான். அந்த நாளையும் வந்து நேற்று சூப்பராக முடிச்சாச்சு. இன்றைக்கி காலையில் weight செக் பண்ணி பார்க்கும்போது செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு. என்னென்னா நேற்றைய விட 1/2 கிலோ weight குறைஞ்சிருக்கு. இந்த 44 நாளையில் வந்து 61.85 இந்த weight வந்து இன்றைக்கி தான் வந்து கிடச்சிருக்கு.
நான் சொன்ன அந்த நாலே நாலு விஷயத்தை மட்டும் நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பாக weight loss கிடைக்கும். நான் இந்த மாதிரி தான் வந்து weight loss பண்ணிகிட்ருக்கேன். 88 கிலோலேருந்து இவ்வளோ வந்திருக்கேன். என்னோடய செகண்ட் பேபி டெலிவரி அப்போ நான் 88 கிலோ இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி 55க்கு வந்தேன். மறுபடியும் ஏறிடுச்சு. இப்போ செகண்ட் டைமாக weight loss பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி நோட்டில் நோட் பண்ணி வச்சுட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளை நாமளே இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்க.